அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. மனிதர்களே, அல்லாஹுவின் வாக்குறுதி உண்மையானது. இவ்வுலக வாழ்வு உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். ஏமாற்றுபவன் யாராக இருக்கும்? சைத்தானாக இருக்கும். அல்லாஹ் விஷயத்தில் உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். சைத்தான் உங்களுக்கு எதிரியாவான். அவனை எதிரியாகவே ஆக்கிக் கொள்ளுங்கள். நரகவாசிகளாக ஆவதற்காகவே அவன் தனது கூட்டத்தாரை அழைக்கிறான். அல் குர்ஆன் 35 அத்தியாயம் 5வது வசனத்திலும் 35வது அத்தியாயம் 6வது வசனத்திலும் பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவர்களும் சைத்தானிலிருந்து விலகி நிற்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.